உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் திரு பி ஆர் கவாய் அவர்கள் சமீபத்தில் அவருடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவுக்கு போயிருக்காரு, பாம்பேக்கு போயிருக்காரு ஒரு முக்கியமான விழாவிற்காக. அப்போது அவரை வந்து ரிசீவ் பண்ணுவதற்காக கமிஷனர் ஆஃப் போலீஸோ இல்லை சீஃப் செக்ரட்டரியோ வரல. நான் வந்து யூஸ்வலாக புரோட்டோகாலெல்லாம் பற்றி கவலைப்படுற ஆள் கிடையாது. ஆனால் இவர்கள் வரவில்லை, ஏன் வரலன்னு எனக்கு தெரியல. அதை வந்து அவர்கள் தெரிவித்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்னு சொல்லி அவருடைய கருத்தை அங்கே வந்து பதிவு செய்திருக்கிறார். இது சமூக வலைத்தளங்களிலே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. இன்னைக்கு வந்து திரு பார் கவுன்சிலுடைய வைஸ் சேர்மன் திரு எஸ் பிரபாகரன், மூத்த வழக்கறிஞர், தமிழ்நாட்டை சார்ந்தவர், அவர் வந்து இதற்கு வந்து கண்டனம் தெரிவித்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். மகாராஷ்டிரா அரசுக்கு எழுதியிருக்காரு. இவர் வந்து ஒரு தலித் என்பதால் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதா? அதே ஊர்ல இருந்து இதற்கு முன்னாடி தலைமை நீதிபதியாக இருந்தார் திரு சந்திரசூட் அவர்கள். அவர் இப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவும் நடந்ததாக அவர் சொல்லவே இல்லை. ஆனால் திரு கவாய் அவர்கள் செல்லும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது, அங்கே பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. தேவேந்திர பட்னவிஸ் இது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை, மகாராஷ்டிராவுடைய முதல்வர். ஏன் இந்த விஷயம் இப்போ இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், இதற்கு முன்னால் திரு கவாய் சொன்ன ஒரு விஷயம். கவாய் வந்து ஒரு நல்ல நோக்கத்தில் சொன்னாரு. ஆனால் அது எப்படி, அதாவது ஒரு தலித் என்றாலோ ஒரு பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றாலோ எப்படி இங்கே வந்து இந்த சமூகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன், ஸோ என்னுடைய குடும்பத்தார் என்னுடைய பிள்ளைகள் வந்து இதை வந்து இந்த ரிசர்வேஷனை என்ஜாய் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவித்தார். ஆனால் இப்போ நமக்கு என்ன தெரிகிறது என்றால், நீங்க சமூகத்தில் எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும், ஏன்னா சாதி என்ற அந்த அடையாளம் உங்களை விட்டு செல்வதே இல்லை. அதனால இந்த இடஒதுக்கீட்டை எடுத்துடலாம், கிரீமி லேயர் நான் வந்து ஒரு இதை அனுபவிச்சுட்டேன் அப்படின்றதுக்காக அதை எடுத்துட்டா அது வந்து ஒரு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பலரும் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து என்ன, மன்னிப்பு கேட்குமா மகாராஷ்டிரா அரசு? பார்ப்போம்.